ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுக்கூட்டம் இன்று பிட்டிப்பனவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
සමහර වෙලාවට සමහර නායකයෝ හිතනවා
சில சந்தர்ப்பங்களில் சில தலைவர்கள் நினைக்கின்றார்கள் தனி நபர்களிடம் பேசி டீல் போட்டு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என. இல்லை, இன்று மஹிந்த ராஜபக்ச மேற்கொள்ளும் அரசியல் தீர்மானம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கிராமத்தில் உள்ள கிளையின் தலைவர் முதல் நாடு பூராகவும் உள்ள அனைவரையும் பாதுகாக்கும். இந்த மக்கள் அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்தை நாம் உருவாக்க வேண்டும். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், கட்சியை பாதுகாத்து ஆதரவாளர்களை பாதுகாத்தாலே நாட்டை பாதுகாக்க முடியும்.
කරොත් පමණයි රට ආරක්ෂා කරන්න පුළුවන් කියන කාරණය.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து நாமல் ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
හෙට එන්න ඉතින් බලන්න.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே ஆதரவு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே நாவலப்பிட்டியில் இன்று தெரிவித்தார்.
இந்த எலெக்ஷனுக்கு எல்லாரும் எங்களுக்கு விளையாடலாம். இன்னொருத்தருக்கு பெட்ரோல் போலில்ல, கேஸ் போலிங்க எங்களுக்கு போயிடலாம். இனி அதோட எங்களுக்கு சரியொரு ஜனாதிபதி நாங்க போட வேணும். நாங்க நினைக்கிறேன், நாங்க எல்லாருக்கும் இப்ப பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி எலெக்ஷன் அவர் சல்லி கட்டிருக்கு. இப்ப எங்கட கட்சி நாங்க இன்னும் டிசைட் பண்ணல. எங்கட கட்சி நினைக்கிறேன், நாங்க எல்லாரும் சேர்த்து நினைக்கிறேன் அவருக்கு தான் இந்த பயண சப்போர்ட் கொடுக்க வேண்டும். ஏனென்னா நாங்க எல்லாரும் சேர்த்து எங்களுக்கு இன்னொரு தரக்க போன காலத்துல ஆடமே கஷ்டமா இருக்கேல. எங்கட கட்சி நினைக்கிறேன், நாங்க எல்லாரும் சேர்த்து நினைக்கிறேன் அவருக்கு தான் இந்த பயண சப்போர்ட் கொடுக்க வேண்டும். இன்னும் அஞ்சு வருஷம்க்கு நாங்க சரி ஒரு ஜனாதிபதி ஒன்று எடுக்க வேணும். நான் ஏன் ரணில் விக்ரமசிங்க செய்ய வேணும்னு சொல்றேன், அவருக்கு வந்து நல்லா அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. தீர்மானம் எடுக்கிற ஜனாதிபதி ஒண்ணு எங்களுக்கு வேணும் இந்த வாரம். அது மட்டும் இல்ல, அவர்கள் அவருக்கு வெளிநாட்டோட கனெக்ஷன் இருக்க வேண்டும்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பசறை தொகுதி மாநாடு இன்று கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் நடைபெற்றது.
අරමුණ හඹා පෙරට පැමිණෙන සමගිය දරා රටම ජයගෙන දිනවමින් දැය හෙට දින ඉතිහාස කතයි මේ අරමුණ.
අනාගත ජනාධිපතිතුමාට සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට.
මෙදා පාර සියලුම ජාතීන්.
இம்முறை அனைத்து இனங்கள், அனைத்து மதங்கள், அனைத்து மக்கள் குழுவினர், அனைத்து மாவட்டங்கள், வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, ஒன்பது மாகாணங்கள், இருபத்தைந்து மாவட்டங்களிலும் நாட்டை வெல்லும் பயணத்தை நாங்கள் செயல்படுத்த உள்ளோம். இது ஒவ்வொரு ஆய்வு அறிக்கையிலும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இன்று நாட்டில் உள்ள புதுமையான அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை நிராகரிக்கும் வினோதமான அரசாங்கமாக உள்ளது. உயர் நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாது இன்று பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியும் அவரின் வகுப்பறை தோழரான பிரதமர் தலைமையிலான சபாநாயகர், அரசு தரப்பினர் மற்றும் நாட்டை சீர்குலைத்த குழுவினர் நாட்டின் சட்டத்தை அப்பட்டமாக மீறியும் நாட்டின் அரசியலமைப்பினை மீறியும் செயற்படுகின்றனர். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் கூறும் சட்டமே நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அவர்களின் விதியினை தீர்மானிக்கும் காலம் நெருங்கிவிட்டது என்றே நான் அவர்களிடம் கூற விரும்புகின்றேன். செப்டம்பர் மாதத்தில் இந்த நாட்டு மக்கள் நீதியும் நியாயமான சட்டத்தையும் ஆளும் யுகத்தையும் உருவாக்கும் போது அரசியலமைப்பை மீறிய அனைவரும் சட்டத்தின் முன் வர வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன்.
වෙනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
தேசிய அகில இலங்கை தாதியர் சங்கத்தின் மாநாடு இன்று காலை மகரகம இளைஞர் சேவை மன்ற கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது.
අලුත් දිසාවකට අපේ රට පරිවර්තනය කළ යුතුමයි. අපි ඔබට ආරාධනා කරන්නේ මේ සැප්තැම්බර් මාසයේ විසිඑක් වෙනිදා අන්නේ පරිවර්තනය සඳහා අපි එකතු වෙමු, අපිට ජයග්‍රහණය කරන්න පුළුවන්.
நமது நாடு புதிய திசைக்கு மாற்றப்பட வேண்டும். செப்டம்பர் இருபத்தொன்பதாம் திகதி அந்த மாற்றத்திற்கு எங்களுடன் சேர உங்களை அழைக்கின்றோம்.
සුපුරුදු ආකාරයෙන් තවදුරටත් පාලක පැන්තර තමන්ගේ පාලනය පවත්වාගෙන යාමට හැකි.
நாம் வெற்றி பெறலாம். ஆளும் வர்க்கம் தனது ஆட்சியை வழக்கமான வழியில் தொடர முடியாது.
ඔය දෙදහස් දහය දෙදහස් පහළොව අවස්ථා දෙක එක්සත් ජාතික පක්ෂය කියන පක්ෂය ඡන්දපත්‍ර සුපුරුදු ආකාරයෙන්.
இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டு ஆகிய இரண்டு சந்தர்ப்பங்களை தவிர ஐக்கிய தேசிய கட்சி வழமை போன்று தேர்தலில் போட்டியிட்டிருந்தது.
හැබැයි එළඹෙන මැතිවරණයක් තිබෙනවා නේද?
எனினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் அடையாளமே இல்லாமல் காணப்படும்.
එක්සත් ජාතික පක්ෂය කියලා ලකුණක් නමක් ඡන්දපත්‍රයට ආරම්භ නෑ.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் சுயாதீனமாக தேர்தலில் போட்டியிட உள்ளார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ නායකයා ස්වාධීන ලෙස ඉල්ලන්නේ. ඒ කියන්නේ සුපුරුදු ආකාරයේ බලය පවත්වාගෙන යාම අපි තාම ශක්තිමත් ව්‍යාපාරයකට පත් කරලා තිබෙනවා.
வழமையான முறையில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. எமது கட்சியினை மிகவும் பலமிக்கதாக மாற்றியுள்ளோம். செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் நாம் உள்ளோம்.
අපිට දැඩි විශ්වාසයක් වගේම බලාපොරොත්තුවක් තිබෙනවා. මේ සැප්තැම්බර් මාස විසිඑක් වෙනිදා ඒ පරිවර්තනය සිදු කළ හැකි.
சட்டவாட்சியை நடைமுறைப்படுத்தாத அரசாங்கமே எமக்குள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதே சட்டத்தின் அடிப்படையாகும்.
නීතියේ විධානයේ ආධිපත්‍ය නිසි පරිදි ඉටු නොකරන රාජ්‍යයක් අපිට තියෙන්නේ.
சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக உள்ளனரா?
සාමාන්‍ය නීතියේ මූලධර්මයක් තිබෙනවා.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றால் கொலை குற்றச்சாட்டில் தூக்கு தண்டனை பெற்ற நபர் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட முடியாது.
නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි. නීතිය ඉදිරියේ සැවොම සමානද? නීතිය ඉදිරියේ හැමෝම සමාන නම් පුරවැසියෙක් ඝාතනය කරලා එල්ලුම් ගහට නියම වුණු කෙනෙක් පාර්ලිමේන්තුවේ අමාත්‍ය ධුරයක් දරන්න බෑ.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றால் கைதிகளில் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டிய நபர் அரசாங்கத்தின் அமைச்சராக இருக்க முடியாது.
නීතිය ඉදිරියේ හැමෝම සමාන නම් රිමාන්ඩ් භාරයේ ඉන්න සිරකරුවන්ට පිස්තෝලේ ඔලුවට තියලා තර්ජනය කරන කෙනෙක් ආණ්ඩුවේ අමාත්‍ය ධුර දරන්න බෑ.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றால் பொதுமக்களிடம் பணம் பறித்து உயர் நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டவர் அமைச்சராக முடியாது.
නීතිය ඉදිරියේ හැමෝම සමාන නම් මහජනයාගෙන් කප්පම් අරගෙන මහාධිකරණයෙන් දඬුවම් ලැබපු කෙනෙක් අමාත්‍ය ධුර දරන්න නීතිය ඉදිරියේ සමාන නම් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති වෙන්න බෑ.
ரணில் விக்ரமசிங்க சட்டத்தின் முன் சமமாக இருந்தால் ஜனாதிபதி பதவியை வகிக்க முடியாது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் இந்த நாட்டில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும்.
මේ රට ගොඩනගන්න නම් නීතිය ඉදිරියේ සැවොම සමාන තත්ත්වයක් මේ රටේ නිර්මාණය කරන්න ඕන.
நானோ அல்லது எங்கள் கட்சியில் உள்ள எவரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம்.
අපි ඔබට සහතිකයක් දෙන්නම්. මම හෝ අපේ ව්‍යාපාරයේ කිසිවෙක් නීතියට උඩින් ඉන්න අය නෙවෙයි.
நாம் அனைவரும் சட்டத்தின் கீழ் இருக்கின்றோம்.
අපි හැමදෙනාම නීතියට යටින් ඉන්න අය.
சட்டத்தின் முன் நாம் அனைவரும் சமம்.
අපි හැමදෙනාම නීතිය ඉදිරියේ සමානයි.
நம் நாட்டின் வரலாற்றில் பல தவறுகள் உள்ளன. அந்த தவறுகள் நன்றாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளன.
වැරදුණු තැන් ගොඩක් තියෙනවා ඉතිහාසයේ අපේ රටට.
மாற்றப்பட வேண்டிய இடங்களை விரைவாக மாற்றி இந்த நாட்டை மாற்றுவோம்.
ඒ වැරදුණු තැන් ඉතා හොඳින් අධ්‍යයනය කරලා වෙනස් කර යුතු තැන් ඉතා වේගයෙන් වෙනස් කරලා මේ රට නව පරිවර්තනයකට අපි යොමු කරමු.
அதற்காக அனைவரும் ஒன்றிணைவோம்.
ඒ වෙනුවෙන් අපි සියලු දෙනා එකට එකතු වෙමු.
சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் யார்?
අපි බලාපොරොත්තු වෙනවා අගෝස්තු හතර ලබන ඉරිදා සුගතදාස ගෘහස්ත ක්‍රීඩාංගණයේ පැවැත්වෙන නියෝජිත සමුළුවකින් සර්වජන සමුළුව තුළ ජනාධිපතිවරණයට අපි ඉදිරිපත් කරන අපේක්ෂකයව හඳුනා දෙන මේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් මැලේ බරග දෙකෝටි විසිපන් ලක්ෂයක් වෙච්ච ජනයාට සතුටින් ජීවත් වෙන්න පුළුවන් රටක් බවට මේ රට පෙරලීම සඳහා වන උපාය මාර්ගික වැඩපිළිවෙල අපි ඉදිරිපත් කරනවා.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுகதாச உள்ளக அரங்கில் நடைபெறவுள்ள பிரதிநிதிகள் மாநாட்டில் எமது கூட்டணி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுபவரை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இந்த நாட்டை சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலே, பரங்கியர்கள் உள்ளிட்ட இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய நாடாக மாற்றுவதற்குரிய மூலோபாய திட்டங்களை முன்வைக்க உள்ளோம்.
බොහෝ විට අපේ අපේක්ෂකයා බවට වෙන්නේ පත් වෙන්නේ පුද්ගලයෙක් නෙවෙයි, ආන් ඒ උපාය මාර්ගික වැඩපිළිවෙල අපි මේ රටේ ජනතාවට ආරාධනා කරනවා.
எங்கள் வேட்பாளர் தெரிவு தனிப்பட்ட நபர்களை விட இந்த மூலோபாய திட்டத்தில் கவனம் செலுத்தப்படுகின்றது. தனிப்பட்ட நபர்களுக்கு பின்னால் சென்று அவர்களை வெற்றி பெறச் செய்யும் வரலாறும் முடிந்துவிட்டது.
පුද්ගල වන්දනාවේ ගිහිල්ලා පුද්ගලයෝ දිනවපු ඉතිහාසය දැන් හොඳටම ඇති.
கிளிநொச்சியில் இன்று ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் பதிலளித்தார்.
தமிழரசு கட்சியிலே இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது. நேரடியாகவே நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், வடமாகாண சபையை நிர்வகிக்க முடியாத இது முன்னாள் முதலமைச்சர் இப்பொழுது பொது வேட்பாளர் தொடர்பாக கதைக்கிறார், அதுவும் ஒரு பயனற்ற விடயம் என்று சொல்ல சொல்லிக்கிறோம். அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற காலச்சூழல் ஒற்றுமையாக பலமாக நாங்கள் செல்வதற்கு எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த ஒற்றுமையை சிதறடித்துவிட்டு அதற்கு திரும்ப திரும்ப அந்த ஒற்றுமைக்கு குந்தகமான முறையிலே நாங்கள் பேசிக் கொண்டிருந்தால் நாங்கள் எங்களுக்கான அடிப்படை அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதில் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திக்க வேண்டி வரும். திருவாளர் கௌரவ விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை நாங்கள் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே அந்த நேரத்தில் சம்பந்தன் ஐயா மிக தெளிவாக சொல்லியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் பிள்ளையானை பார்த்து சொல்லியிருந்தார், பிள்ளையானை நம்பி நான் போலீஸ் அதிகாரத்தை கொடுக்க முடியுமா என்று. ஆகவே பிள்ளையானை போல ஒரு ஆளை நாங்கள் நிறுத்த முடியாது. இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்த ஒருவரை நாங்கள் முதலமைச்சராக நிறுத்தியிருக்கிறோம். நீங்கள் போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், நிதி அதிகாரத்தை வழங்குவதில் எந்த தடைகளும் இருக்காது என்பதை சம்பந்தனையா மிக தெளிவாகவே சொல்லியிருந்தார். ஆகவே சம்பந்தனையா மற்றும் கட்சியினுடைய ஏனைய பங்காளி கட்சிகள் எல்லோருடைய சம்மதத்தோடும் விருப்போடும் தான் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் நிறுத்தப்பட்டார்கள். அதனால் அந்த காலத்தில் எங்களுடைய தெரிவிலே எந்த பிழையும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
தமிழரசு கட்சியில வந்து இந்த ஜனாதிபதி ஆதரவு வழங்குவது தொடர்பான இருவர் நிலைப்பாடுகள் தொடர்ந்தா ஏதாவது முடிவெட்டப்பட்டால் மக்களுக்குரிய சந்தர்ப்பம்.
நாங்கள் இது ஒரு ஒரு ஆளுடைய கட்சி அல்ல. இந்த கட்சியிலே பல பேருடைய எண்ணங்கள், கருத்துக்கள் உண்டு. பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே நானும் இன்னும் பலரும் மிக தெளிவாக எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட தமிழ் மக்களுக்கு ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக பலமாக எங்களுடைய கருத்தை முன்வைக்கிறோம்.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஜனாதிபதி சூழ்ச்சிகளை முன்னெடுப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
ஏன் அவர் தேர்தலுக்கு முகம் கொடுக்கிறதுக்கு பயமா இருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் இந்த தேர்தலில் வெளில போறது இல்லை.
அதனால தேர்தலை தள்ளி போடுறதுக்கு கூட பல சுயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், பல சூழ்ச்சிகள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், நாட்டிலே பல குழப்பங்களை உருவாக்க இயலுமான்னு பல முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் இப்போது சொல்கிறார்கள், இப்ப அவருக்கு சொந்தமானதல்ல, இப்ப பாராளுமன்றத்துக்கு சொந்தமானது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவையாக இருந்தது இந்த போலீஸ் மா அதிபரை வைத்துக் கொண்டு தேர்தலுக்கு போறது. அது மட்டுமல்ல, இப்ப அவர்கள் கூறுறார்கள் அவர்களுக்கு ஆக்டிங் ஐஜிபி ஒன்று போடுறதுக்கு தகுதி இல்லை. அது மிக பொய்யான கருத்து. என்னென்றால் தேசபந்து தென்னகோன் இந்த இந்த பதவிக்கு வர முன்னு இருந்த சி டி விக்ரமரத்ன செல்லக்கூடிய ஆக்டிங் ஐஜிபி மூன்று தரக்கா அவரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஆக்டிங் ஐஜிபியா நியமித்தது. அவர் போனது போனதுக்கு பிறகுதான் தேசபந்து தென்னகோனை மீண்டும் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவரை நியமித்தது. பிரச்சனையை உருவாக்கி அவர்கள் அதிகாரத்திலே இருக்கிறதுக்கு தான் அவருடைய முயற்சி இருக்கிறது. ஆனால் அவர்கள் அபேட்சரா இருந்து கொண்டு அவர்கள் பல கட்டிடங்களுக்கு ஓபன் பண்றதுக்கு போறார்கள், பல புது அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார்கள், பல நிதிகளை ஒதுக்குறார்கள், அந்த டெவலப்மெண்ட் வேலைகளுக்கு நிதிகளை ஒதுக்குறார்கள். அதையெல்லாம் அவருக்கு செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் போலீஸ் அதிபரை நியமிக்கிறதுக்கு மட்டும் அதிபர் அவர்கள் அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் கூறுறார்கள் அவர்கள் அபேட்சகர்.
மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஹட்டனில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.
கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் இருந்த காலத்திலே எந்த எதையும் செய்யாமல் எப்படி நாங்கள் ராஜபக்ச அவர்களை காப்பாற்றுவது, அந்த குடும்பத்தை காப்பாற்றுவது, அந்த குடும்பத்தினுடைய ஊழல்களை மறைப்பது எப்படி, இதெல்லாம் போன்ற பல்வேறு விஷயங்களை தான் அவர் இன்று செய்து கொண்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மொட்டு தனியாக வந்தால் என்ன, ரணில் விக்ரமசிங்கை சேர்த்து கொண்டு வந்தால் என்ன, அவர் மொட்டு கட்சியிலே உள்ள அங்கத்தவர் என்பது எல்லோருக்கும் புலப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே இதை மாற்றியமைப்பதற்கு அவரால் இனிமே முடியாது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் அதிகமாக காணப்படுகின்றார்கள். அந்த அதிகப்படியான வேட்பாளர்களிலே ஒருவர் ரணில் விக்ரமசிங்கே என்பதை தான் நாங்கள் கணக்கெடுத்துக் கொள்ள முடியும். ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது ஜனாதிபதி யாரை நாடினார்? உச்ச நீதிமன்றத்தை நாடினார். உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஏன் இன்று உச்ச நீதிமன்றம் கொடுக்கின்ற தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகின்றார்? இதெல்லாம் நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். தனக்கு சாதகமாக இருக்கும் பொழுது சட்டம் நல்ல, தனக்கு பாதகமாக ஏதாவது வரும் பொழுது சட்டத்தை எதிர்க்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தான் இன்று அவர் இருக்கின்றார்.